கெம்போடியாவுடனான எல்லை பிரச்சினையில் மலேசியா தேவையில்லாமல் மூக்கை நுழைப்பதாக தாய்லாந்தில் சில தரப்புகள் குற்றம் சாட்டுவதை பிரதமர் டத்தோஸ்ரீ Anwar இப்ராஹிம் மறுத்துள்ளார். அது ஓர் அடிப்படையற்ற குற்றச்சாட்டு என்றார் அவர். அவ்விரு நாடுகளும் அமைதி பேச்சு நடத்துவதற்கு ஈராயிரத்து இருபத்தைந்து ஆசியான் தலைவர் என்ற வகையில் மலேசியா உதவியதே தவிர அவர்களின் பிரச்சினையில் தலையிடவில்லை. இரு நாட்டு பிரதமர்களும் இராணுவ தலைவர்களும் சந்தித்து பேசுவதற்கு மலேசியா மத்தியஸ்தம் செய்தது அவ்வளவுதான். மற்றபடி அவர்களின் உள் விவகாரங்கள் பற்றி நமக்கு தெரியாது, அதில் தீர்வு கூறவும் முடியாது என Anwar கூறினார். எனவே மலேசியா மீதான குற்றச்சாட்டுக்கள் நியாயமற்றவை என கூறிய பிரதமர் அதற்காக அமைதி முயற்சியில் இருந்து பின்வாங்க மாட்டோம் என உறுதியாக தெரிவித்தார். தங்கள் பிரச்சினையில் மலேசியா தலையிடுவதாக கூறி முன்னதாக பேங்காக்கில் உள்ள மலேசிய தூதரகத்தின் முன் சில தரப்புகள் போராட்டம் நடத்தினர். தென்னாப்பிரிக்கா ஜோஹன்னஸ்பர்கில் ஜி இருபது மாநாட்டில் பங்கேற்ற அன்வாரிடம் அது குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது அவர் அவ்வாறு கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் அக்டோபர் இருபத்தாறாம் தேதி கோலாலம்பூரில் தாய்லாந்து கெம்போடியா இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது குறிப்பிடத்தக்கது. இந்திரா காந்தி பதினாறு ஆண்டுகளாக பிரிந்துள்ள மகள் பிரசன்னா தீக்ஷாவை மீண்டும் சந்திப்பாரா? இந்த கேள்வி மனசாட்சியுள்ள மலேசியர்களின் மனதை இன்றும் வாட்டுகிறது. அந்த நம்பிக்கையைத்தான் இந்திரா நேற்று புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகத்துக்கு கொண்டு சென்றார். தனது மகளின் டெடிபேர் கரடி பொம்மையை ஒரு அடையாள நிகழ்வாக தேசிய போலீஸ் படை தலைவரிடம் ஒப்படைத்து மகளை தாயுடன் இணைத்து வைக்குமாறு நீதிமன்றம் இட்ட உத்தரவு ஏன் இதுவரை நடக்கவில்லை என்று கேட்கவே அவர் மணிக்கணக்கில் காத்திருந்தார். ஆனால் ஐஜிபி டத்தோஸ்ரீ முகமது காலித் இஸ்மாயில் கடைசி வரை வரவே இல்லை. நீதிமன்ற தீர்ப்புகளை கடைபிடிக்காமல் இருப்பதற்கும் சொந்த மகளை காண பதினாறு ஆண்டுகளாக போராடும் ஒரு தாயை சந்திக்க தவறியதற்கும் இந்திராவின் வழக்கறிஞர் என் ராஜேஷ் ஐஜிபியை கடுமையாக விமர்சித்தார். எனவே உள்துறை அமைச்சரை தலையிட்டு ஐஜிபியை கண்டிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். புக்கிட் அமானின் முன் சாலையில் அமர்ந்தபடி கண்ணீர் மல்க இருந்த இந்திரா, நாங்கள் போலீசுடன் தர்க்கம் செய்வதற்காக வரவில்லை, பிரசன்னாவை தேடுகிறோம், என்னை சந்திக்கவே ஐஜிபி ஏன் தயங்குகிறார் என்று வேதனையுடன் கேட்டார். ஏற்கனவே முன்னறிவிப்பு கொடுத்தும் தனது நேரத்தை மாற்ற தாயார் என்றும் தெரிவித்தும் ஏன் ஒரு சந்திப்பு தேதியை கூட வழங்கவில்லை எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்நிலையில் இந்திரா காந்தி நடவடிக்கை குழுவான ஈங்காட்டின் தலைவர் அருண் துரைசாமி ஐஜிபி புக்கிட் அமானுக்கு வருவதாக தகவல் இருந்ததாகவும் ஆனால் வரவில்லை என்றும் தெரிவித்தார். ஐஜிபி வரும் வரை நகரப் போவதில்லை என கூறி போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் சாலையிலேயே அவர்கள் அமர்ந்திருந்தனர். துணை அமைச்சர் எம் குலசேகரன் சில வாரங்களில் ஐஜிபி உடனான சந்திப்பை ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்த பின்னரே கூட்டம் கலைந்தது. தான் மதம் மாறி தனது குழந்தைகளையும் ஒரு தலைப்பட்சமாக மதம் மாற்றிய தந்தையால் வெறும் பதினொன்று மாத கைக்குழந்தையாக இருக்கும் தாயிடம் இருந்து பிரித்து செல்லப்பட்டவர் பிரசன்னா. அடுத்த ஆண்டு ஏப்ரலில் பிரசன்னாவுக்கு பதினெட்டு வயதாகின்றது.
அந்த அளவுக்கு நேரம் விரைந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்திரா தனது மகளை மீண்டும் சந்திப்பாரா என்ற முக்கிய கேள்விக்கு இன்னும் விடையில்லை. அதற்கான பதில் ஐஜிபி உடனான சந்திப்புக்கு பிறகு கிடைக்குமா என இந்திரா காந்தி குடும்பம் காத்திருக்கிறது.
முதல் முறையாக ஜிஎம் இந்தியன்ஸ் ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் நான்கு முதல் ஏழு வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
வரும் நாட்களில் அடைமழை தொடரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் பேரிடரை எதிர்கொள்ள முழு தயார் நிலையில் இருக்குமாறு ஆறு மாநிலங்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன. கிளாந்தானில் தும்பாட், பாசிர்மாஸ், கோத்தாபாரு, பாச்சோக் உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை திங்கட்கிழமை வரை அடைமழை பெய்யும் என மலேசிய வானிலை ஆராய்ச்சித்துறை கணித்துள்ளது. ஜெலி, தனாமெரா, மாச்சாங், கொலக்கராய், குவாமுசாங் போன்ற மாவட்டங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஆறு வரை கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதேபோல் பெர்லீஸ், கிடா, பினாங்கு, தெலுங்கானு ஆகிய மாநிலங்களுக்கும் எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. இவ்வேளையில் பேராக்கில் கிரியான், லாரோட், மாத்தாங் சலாமா, கொலகங்சார், உலுபேரா போன்ற இடங்களிலும் நாளை வரை கனமழை பெய்யும். எனவே மாநில மாவட்ட பேரிடர் மேலாண்மை குழுக்கள் உடனடி தயார் நிலையில் இறங்க வேண்டும் என தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனமான நட்மா உத்தரவிட்டுள்ளது. குறிப்பாக வெள்ளம், நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் அதிகமுள்ள பகுதிகளில் தற்காலிக நிவாரண மையங்களை தயார்படுத்துவதுடன் அத்தியாவசிய பொருட்கள் போதுமான அளவில் இருப்பதையும் உறுதி செய்யுமாறு அவை அறிவுறுத்தப்பட்டுள்ளன.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
தென் தாய்லாந்து நகரான சோங்க்லாவில் ஏற்பட்டுள்ள பெருவெள்ளத்தில் சுமார் நான்காயிரம் மலேசியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் அவர்கள் அனைவரும் பாதுகாப்புடன் இருப்பதை வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா உறுதிப்படுத்தியது. அவர்களில் பெரும்பாலோர் ஹன்யாயில் மாடி ஹோட்டல்களில் தங்கியுள்ளனர். எனினும் சிலருக்கு மின்சார வசதி துண்டிப்பு, உணவு கையிருப்பு தீர்ந்து போனது போன்ற பிரச்சனைகள் உள்ளன. இந்நிலையில் உள்ளூர் அதிகாரிகளும் தாய்லாந்து சுற்றுலா போலீசாரும் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு உரிய உதவிகளை வழங்கி வருவதாக விஸ்மா புத்ரா கூறியது.
அடைமழை இன்று வாக்கில் முடிவுக்கு வந்து வெள்ள நீரும் வற்றத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அது தெரிவித்தது. சொங்க்லா ஹஞ்சாய் வெள்ளத்தில் சாலைகள் முடங்கியதால் ஆயிரக்கணக்கான மலேசிய சுற்றுப்பயணிகள் சிக்கித் தவிப்பதாக முன்னதாக செய்திகள் வெளியாகின. அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டல்கள் சுற்றியும் தீவு போல் காட்சியளிக்கும் புகைப்படங்களும் வைரலாகின. பாதிக்கப்பட்ட சில மலேசியர்கள் சமூக ஊடகங்களிலும் உதவி கோரினர். அத்தியாவசிய பொருட்கள் குறைவால் குடும்பங்கள் அவதியுற்ற நிலையில் அவர்களுக்கு உணவுப் பொருட்களை விநியோகிப்பதிலும் மீட்பு படகுகளை அனுப்பி பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதிலும் அதிகாரிகள் மும்முரம் காட்டி வருகின்றனர். இதுவரை உயிர் சேதம் எதுவும் பதிவாகவில்லை என்ற போதிலும் ஏராளமான வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் தற்போதைக்கு தென் தாய்லாந்துக்கான பயணங்களை ஒத்திவைக்குமாறு மலேசியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை தற்போது தாய்லாந்து சென்றிருந்தால் வானிலை அறிவிப்புகளை பின்பற்றி எச்சரிக்கையுடன் இருப்பதோடு உள்ளூர் அதிகாரிகளின் கட்டளைகளை பின்பற்றுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கெடாயானில் நேற்று காலை கடையில் ரொட்டிச்சானாய் பசியாறிவிட்டு சைக்கிளில் வீடு திரும்பும் வழியில் உற்ற நண்பர்களான இரு சிறுவன்கள் கார் மோதி பரிதாபமாக உயிரிழந்தனர். காலை ஒன்பது மணிக்கு நிகழ்ந்த அவ்விபத்தில் பத்து வயது இசார் அட்னான், பதினொன்று வயது ஜைட் அரிஸ் அப்துல்லா ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். வீட்டில் இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் ஜைட்டின் தந்தை நடத்தி வரும் ரொட்டிச்சானாய் கடையில் பசியாறிவிட்டு வரும் வழியில் இருவரும் விபத்தில் சிக்கினர். விபத்துக்கு காரணமான கார் ஓட்டுநர் கைதாகி அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. ஆபத்தாக வாகனம் ஓட்டியதன் பேரில் அவர் விசாரிக்கப்படுவார் என மாவட்ட போலீஸ் கூறியது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
லபுவானில் உள்ள ஒரு கார் பட்டறையில் கைவிடப்பட்ட காருக்குள் எட்டு வயது சிறுவன் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளான். இந்த அதிர்ச்சி சம்பவம் கம்போங் முஸ்லிம் தொழிற்சாலை பகுதியில் நேற்று காலை நிகழ்ந்தது. ஜூன் மாதம் முதல் பட்டறையில் கைவிடப்பட்டிருந்த காரை ஒரு மெக்கானிக் நகர்த்த முயன்றபோது துர்நாற்றம் வீசியதால் அவர் சந்தேகமடைந்தார்.
உள்ளே பார்த்தபோது சிறுவனின் அழுகிய உடலைக் கண்டு அவர் அதிர்ந்து போய் போலீசுக்கு தகவல் கொடுத்தார். சடலம் சவப்பரிசோதனைக்காக லபுவான் மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டது. தற்போதைக்கு அச்சிறுவன் பாஜாவ் சமூகத்தை சேர்ந்தவன் என்பது மட்டுமே தெரிய வந்துள்ளது. மற்றபடி அடையாள ஆவணங்கள் எதுவும் இல்லை. சம்பவ இடத்தில் சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் ஆய்வு செய்யப்படுகின்றன. இதுவரை குற்ற செயல் அம்சங்கள் எதுவும் இல்லை என்றும் போலீஸ் கூறியது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று காலகட்டத்தில் நடமாட்ட கட்டுப்பாட்டு ஆணை எம்சிஓ பிறப்பிக்கப்பட்டதில் இருந்து தனது கடையில் விட்டு சென்ற இருநூறு ஜோடி காலணிகளை திரும்ப பெறுமாறு ஆடவர் ஒருவர் தனது வாடிக்கையாளரிடம் கெஞ்சுகிறார். ஆண்டு கணக்கில் அவை அங்கேயே கிடப்பதால் நெகிரி செம்பிலான் தம்பினில் உள்ள தனது சிறிய கடையின் செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அதோடு ஒரு ஜோடி காலணிக்கு இருபது ரிங்கெட் என்ற கூலியும் தமக்கு கிடைக்கவில்லை என ஐம்பத்தி இரண்டு வயது ஜுல்கிஃப்லி ரஷீத் விரக்தியுடன் தெரிவித்தார். தனது கடையில் பழுது பார்ப்பதற்காக விட்டு சென்ற காலணிகளை வாடிக்கையாளர்கள் இன்னமும் நினைவில் வைத்திருப்பார்கள் என நம்புவதாக குறிப்பிட்ட ஜுல்கிஃப்லி, அவற்றை அவர்கள் வந்து எடுத்து செல்ல வேண்டும் என ஒவ்வொரு நாளும் தான் பிரார்த்திப்பதாகவும் கூறினார். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வாடகைக்கு எடுத்த சிறிய கடை காலணிகளால் கிட்டத்தட்ட நிரம்பிவிட்டதால் அதை சமாளிப்பது அவருக்கு கடினமாகிவிட்டது. அந்த இருநூறு பேரில் நீங்களும் ஒருவராக இருந்தால் தயவு கூர்ந்து உங்கள் காலணிகளை திரும்ப பெற்று செல்லுங்கள். ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் குறைந்தது முன்னூற்று பதினைந்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆயுத கும்பலால் கடத்தப்பட்டுள்ளது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நைஜர் மாநிலத்தில் உள்ள செயின்ட் மேரி கத்தோலிக்க பள்ளியில் இச்சம்பவம் நிகழ்ந்தது. சில நாட்களுக்கு முன் கேபி மாநிலத்தில் இருபத்தி ஐந்து மாணவிகள் கடத்தப்பட்டது. மேற்கு நைஜீரியாவில் தேவாலய தாக்குதலில் இருவர் உயிரிழந்தது போன்ற சம்பவங்கள் ஏற்படுத்திய பரபரப்பே அடங்காத நிலையில் இக்கடத்தலை அக்கும்பல் அரங்கேற்றியுள்ளது. இதையடுத்து முன்னெச்சரிக்கையாக பல மாநில அரசுகள் பள்ளிகளை உடனடியாக மூடியுள்ளன. இந்த அசாதாரண நிகழ்வால் நைஜீரிய அதிபர் போலா தினுபு தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் ஜி இருபது உச்சநிலை மாநாட்டில் பங்கேற்பதை ரத்து செய்துவிட்டு இந்த நெருக்கடியை சமாளித்து வருகிறார். இந்த சம்பவம் பத்து ஆண்டுகளுக்கு முன் சீபோக் பகுதியில் போகோ ஹராம் போராளி கும்பல் நூற்றுக்கணக்கான மாணவிகளை கடத்திய சம்பவத்தை நினைவுபடுத்துகிறது. கடத்தல்கள் தொடர்ந்தால் ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படலாம் என அமெரிக்காவும் எச்சரித்துள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக திரும்புவதை காண காத்திருக்கின்றன.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?